அனைவருக்கும் வணக்கம். அருகம்புல்லை உண்ணுகின்ற பசுமாட்டின் சாணத்தை எடுத்து உருண்டையாக்கி வெயிலில் காய வைக்க வேண்டும். பின்னர் இதனை உமியினால் மூடி புடம் போட்டு எடுக்க வேண்டும். இப்போது இந்த உருண்டைகள் வெந்து நீராகி இருக்கும். இதுவே உண்மையான திருநீராகும். இது நல்ல அதிர்வுகளை மட்டும் உள்வாங்கும் திறன் கொண்டது. அந்த வகையில் உடலின் முக்கிய பாகங்களில் thiruneeru இட்டுக்கொள்ளும் வழக்கம் இந்து மதத்தவர்களிடம் காணப்படுகிறது. மனித உடலில் நெற்றி முக்கிய பாகமாக கருதப்படுகின்றது. அந்த நெற்றியில் வெப்பம் அதிகமாகவும் வெளியிடப்படுகின்றது, உள்ளிழுக்கவும் படுகின்றது. சூரிய கதிர்களின் சக்தியை இழுத்து சரியான முறையில் உள்ளனுப்பும் அற்புதமான தொழிலை thiruneeru செய்யும். அதனாலேயே திருநீரை நெற்றியில் இடுவார்கள். இரு புருவங்களுக்கும் இடையில் உள்ள பகுதியில் மிக நுண்ணிய நரம்பு அதிர்வலைகள் உள்ளன. அதனால் அந்த இடத்தை பயன்படுத்தி மனவசியம் இலகுவாக செய்ய முடியும். அதனாலேயே மனவசியத்தை தடுக்க அந்த இடத்தில் thiruneeru, santhanam போன்றவை இடப்படுகின்றன. santhanam நெற்றியில் வெளியிடப்படும் வெப்பத்தை நீக்குகின்றது. அதிகமான வெப்பம் கூடிய நாடுகளில் ஞாபகங்கள் முதலில் பதியப்படல், திட்டமிடல் போன்றவற்றிற்கு தொழிற்படுகின்ற நெற்றி பகுதியில் உள்ள ஃப்ரண்டால் கார்டெக்ஸ் என்னும் இடத்தில் அணியப்படும் சந்தனமானது வெப்ப மிகுதியால் ஏற்படும் மூளை சோர்வை நீக்குகின்றது. santhanam இரு புருவங்களுக்கும் இடையில் இடுகின்ற போது மூளையின் பின்பகுதியில் ஞாபகங்கள் பதிவு செய்து வைத்திருக்கும் ஹிப்போ கேம்பஸ் என்னும் இடத்திற்கு ஞாபகங்களை சிறப்பான முறையில் அனுப்புவதற்கு இந்த ஃப்ரண்டால் கார்டெக்ஸ் சிறப்பான முறையில் தொழிற்படும். உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் சந்தனத்தை நெற்றியிலும் உடலின் பல பாகங்களிலும் இந்து சமயத்தவர் அணிந்திருக்கும் காட்சி சிலருக்கு நகைச்சுவையாக பார்வைக்கு தோன்றினாலும் அற்புதமான காரணங்கள் அதில் பொதிந்துள்ளது. நெற்றியின் இரு புருவங்களுக்கும் இடையிலுள்ள நெற்றி பொட்டிலே பட்டும் படாமலும் சுண்டு விரலை நேராக பிடித்தால் மனதில் ஒரு வகை உணர்வு தோன்றும். அந்த உணர்வை அப்படியே வைத்து தியானம் செய்தால் மன ஒருமைப்பாடு தோன்றும். சிந்தனை தெளிவு பெறும். எதையும் தெளிவாக புரிந்து கொள்ளும் நிலை தோன்றும். அப்படி மிக வல்லமை படைத்த அந்த நெற்றி பொட்டு குளிர்ச்சியுடன் இருப்பதற்காக santhanam போடப்படுகிறது. vipoothi இட்டுக்கொள்ளும் இடங்களும் அதன் பலன்களுமாவன. புருவ மத்தியில் வாழ்வின் ஞானத்தை ஈர்த்து கொள்ளும் தொண்டைக்குழி நமது சக்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். நெஞ்சுக்கூட்டின் மையப்பகுதி தெய்வீக அன்பை பெறலாம். மேலும் விபூதியை எடுக்கும் போது மோதிர விரலால் எடுப்பது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் நம் உடலிலேயே மிகவும் பவித்திரமான பாகம் என்று அதை சொல்லலாம். நம் வாழ்வையை கட்டுப்படுத்தும் சூட்சுமம் அங்கு உள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.